வணக்கம் நண்பர்களே. இப்போ பார்த்தீங்கன்னா நிலத்தில் எப்படி நம்ம வந்து பெரிய சைஸ் பர்ச்சேஸ் பண்ணுறோம், மண்டியில் அது என்ன ரேட்டு அப்படின்றத கொஞ்சம் சொல்கிறேன் உங்களுக்கு. இப்போ ஆனியன் பார்த்தீங்கன்னா மார்க்கெட்டில் மீடியம் சைஸு ஒரு ரேட்டும், பெரிய சைஸு அதாவது மீடியம் சைஸ்னால் நாற்பத்தஞ்சு டு ஐம்பத்தஞ்சு எம்எம் ஒரு மீடியம் சைஸ் சொல்லுவாங்க. ஆனால் இங்கே நிலத்தில் எடுக்கும்போது ஐம்பத்தஞ்சு டு அறுபத்தஞ்சு எம்எம் மீடியம் சைஸு. அதே பார்த்திங்கன்னா பெரிய சைஸுன்றது பார்த்திங்கன்னா அறுபத்தஞ்சு டு நூறு எம்எம் தான் பெரிய சைஸு. இது மண்டியில் எடுக்கும்போது மீடியம் சைஸ் ஒரு ரேட்டு, பெரிய சைஸ் ஒரு ரேட் இருக்கும். இது வந்து பார்த்திங்கன்னா நாங்கள் எடுக்கிற இடம் சோலாப்பூர் சென்ட்ரு, அதுக்கப்புறம் அகமத் நகர், இந்த பூனே, இதுக்கெல்லாம் வந்து சென்ட்ரல் பகுதியில் நாங்கள் எடுக்கிறோம். இது வந்து பார்த்திங்கன்னா என்ன ஆகும்னா ஒரு சமீப காலமாக ஒரு பத்து பாஞ்சு வருஷமாக தான் இங்கே வந்து வெங்காயம் வந்து அதிகப்படியாக அறுவடை ப விவசாயம் பண்ணிட்டு அறுவடை பண்ணிட்டுருக்காங்க. அதுக்கு முன்னாடிலாம் நாசிக்கு தான் வந்து எப்படின்னா பல வருஷம் பல காலமாக நூறு நூற்றுக்கணக்கான வருஷமாக நாசில் தான் பண்ணிட்டுருக்காங்க. தொடர்ந்து ஒரு பயிர் அடிக்கடிக்கும் ஒரே ப வெங்காயத்தையே போட்டிருக்கறனால அதாவது சைஸ் வந்து பார்த்திங்கன்னா நாசிக் லைன்லலாம் பார்த்தா சின்னதாக தான் வரும், பெரிய வெங்காயம் வராது. உங்களுக்கு சைஸ் வேணும்னா நாசிக்கோட கீழே இறங்கி ஒரு முந்நூறு கிலோமீட்டர் கீழே வந்தீங்கன்னா உங்களுக்கு பெரிய சைஸ் வரும். அதாவது பார்த்திங்கன்னா நூறு எம்எம்எல்லாம் வரும், சிலது நூற்றி இருபது கூட இருக்கும். அப்படின்ற பட்சத்தில் நம்ம எல்லாமே இங்கே தான் ட்ரை பண்ணுறோம், எடு இங்கே தான் எடுக்கிறோமே நம்ம. இதை எடுத்து தமிழ்நாட்டுக்கு பேக் பண்ணி அனுப்பிச்சிட்டு இருக்கோம். ஸோ உங்களுக்கு இந்த மாதிரி லோட் பண்ணாலும் எப்படி லோட் பண்ணுறோம்னா டைரெக்டாக வந்து டிரான்ஸ்போர்ட்டு இப்போ பேக் இந்த விவசாயிகளை கூப்பிட்டு வந்து ஃபஸ்ட்டு ஏலம் ஏலம் இங்கே கிடையாது. இங்கே பார்த்திங்கன்னா வந்து ஒரு ரேட் சொல்லுவோம், மார்க்கெட் ரேட்டு பேஸ் பண்ணி தான் இங்கே ரேட் நிர்ணயிப்பாங்க. ஸோ அந்த ரேட்டுக்கு அவங்ககிட்டருந்து வாங்கி நெக்ஸ்ட்டு டிரான்ஸ்போர்ட்லேருந்து நம்ம வண்டி கேட்கணும். ஃபஸ்ட்டு எம்டி வெயிட் போட்டு அந்த வெயிட்டுக்கு ஏற்ற அந்த பில்லு வாங்கிப்போம். நெக்ஸ்ட்டு வந்து நிலத்துலேருந்து எடுக்கிற வெயிட்டையும் கேல்குலேஷன் பண்ணி அதை மைனஸ் பண்ணால் எவ்வளோ வந்து வெங்காயம் இருக்குன்னு நம்ம தெரிஞ்சுக்கலாம். ஸோ டைரெக்டாக வந்து பார்த்திங்கன்னா பர்ச்சேஸ் பண்ணி இங்கேருந்து லோட் பண்ணி தமிழ்நாட்டுக்கு அனுப்பிச்சிட்டு இருக்கோம். இது மாதிரி உங்களுக்கு வேணுன்னா கீழே இருக்க நம்பருக்கு ஃபோன் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம். இது இல்லாமல் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு ஒரு வாட்ஸ்அப் குரூப் இருக்குது. அந்த லிங்க்கை வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், அதில் போய் ஜாயின் ஆகிடுங்க. என்னென்ன பொருள், வெங்காயம் என்ன பொருள் ரேட்டு, பூண்டு என்ன ரேட்டு, ஸ்பைஸ் ஐட்டம் என்ன ரேட்டு, புளி என்ன ரேட்டுன்னு சொல்லிட்டு அந்த குரூப்பில் வந்துடும். நீங்கள் வந்து மற்றவங்ககிட்ட எங்களோட எங்ககிட்ட எவ்வளோ கம்மியாக இருக்குன்னு பார்த்து தெரிஞ்சுக்கிட்டு யாருக்கிட்ட நீங்கள் எடுக்கலாம் நீங்கள் முடிவு பண்ணிக்கலாம். நன்றி, வணக்கம்.